ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு blouse cutting video தான் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க ஒரு அளவு பிளவுஸ் வச்சு மட்டுமே நம்ம கட் பண்ண போகிறோம். எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம மெஷர்மெண்ட் டேப் வந்து யூஸ் பண்ணலை. இந்த வீடியோ யாருக்காக பார்த்தீங்கன்னா, எனக்கு மெஷர்மெண்ட் எடுக்க தெரியாது, கணக்கு போட தெரியாது, மெஷர்மெண்ட் டேப்பில் எனக்கு யூஸ் பண்ண தெரியாது, ஆனாலும் எனக்கு டைலரிங் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிற எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். என்னுடைய கஸ்டமர் சாரி மீஷோவில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபுல் எம்ப்ராய்டிங் வந்திருக்கு. சாரீ குவாலிட்டி ஓகே, த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வந்திருக்கு இந்த சாரீ. இந்த சாரீ வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அவங்கக்கிட்டேருந்து லிங்க் வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். லைனிங் கிளாத்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு மீட்டர் எடுத்திருக்கேன். இந்த சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸு. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்டு தான் என்னை தொடர்ந்து வீடியோஸ் போட வைக்குது. எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயுமே நான் வந்து வீடியோவும் அவாய்ட் பண்ணாமல் தொடர்ந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக நான் அப்லோட் பண்ணிகிட்டே வரேன் அப்படின்னா உங்களுடைய கமெண்ட் அண்ட் லைக் தான் என்னை வந்து மோட்டிவேஷ்னல் பண்ணிகிட்ருக்கு. ஏதாவது புரியலனாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். அது எதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஹிப்பு பக்கம் நம்ம மடித்து தைப்போம்ல, ஸோ அதுக்காக ஒரு ஒன் இன்ச்சஸ் நான் மடித்து தைக்கிறதுக்கு இடம் விட்டுக்கிறேன். Then next lining கிளாத்தை வந்து இந்த மாதிரி விரிச்சுக்குங்க. விரித்து போடும் போது ஐப்பட்டி உப்பட்டி எல்லாமே உள்ளுக்கு வரா மாதிரி மடித்து விட்டுருங்க. அந்த நாட்டு எல்லாமே உள்ளுக்கு வர மாதிரி மடித்து விட்டுருங்க. லைனிங் கிளாத் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்கணும். பாருங்கள், எந்த இடத்துலையுமே சுருக்கம் இல்லாமல் எந்த இடத்துலையுமே மடித்து இல்லாமல் அழகாக இந்த மாதிரி விரித்து வச்சுக்குங்க. ஸோ கிளாத் வந்து உங்கள் பக்கம் திருப்பி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு பா நெக் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிசைன்லேருந்து பா நெக்கு நான் எப்படி எடுக்கிறேன்றதையும் நீங்கள் பாருங்கள். இப்போது கிளாத்து கரெக்டாக நம்ம வச்சாச்சு. அந்த ஐப்பட்டி ஊக்குப்பட்டி நாட்டு எல்லாமே உள்ளுக்கு தள்ளி கரெக்டாக நம்ம வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க வேண்டிய முதல் விஷயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெக்கு நெக்கு வந்து பார்த்திங்கன்னா லைனிங் கிளாத்தில் இந்த மாதிரி டச்சாக இருக்கணும். டச்சாக ஆயிருக்கும் போதே இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும். அந்த ஸ்பேஸ் எதுக்காக கிடைக்கிது பார்த்திங்கன்னா இந்த பேக் சைட் டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக தான் அந்த ஸ்பேஸ் கிடைக்குது. ஸோ கிளாத்து நீங்கள் இந்த மாதிரி தான் விரிக்கணும், ஓகேவா? ஹிப்பு கிட்ட வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கு கிட்ட வந்து ரெடி அளவுலேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு இந்த நெக்கு வந்து எந்த அளவுக்கு பிரெத்து வந்திருக்கு அப்படின்றத ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தென் ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி ஒரு மார்க்கிங், ஆப்போசிட் பகுதியில் வெளியே தள்ளி ஒரு மார்க்கிங், மேலே ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க்கிங் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு கையை இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு கிளாத்து பாருங்கள், பர்ஃபெக்டாக இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. ரைட் ஹேண்ட் சைடு கையை ஹோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிச்சிங் எங்கே வருதோ ஆஃப் இன்ச்சஸ் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணணும். ஓகேவா? தையலுக்கு ஒரு மார்க்கிங்கும் ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க்கிங்கும், சைடில் மட்டும் பார்த்திங்கன்னா ரெடி அளவு மார்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அது வந்து மிட் பாயிண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மிட் பாயிண்ட்டு அதுதான் வந்து நம்ம ப்ளவுஸோட பிரெத்து என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இப்படி தான் நீங்கள் மார்க் பண்ணணும். தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலேயும் சைடில் ரெடி அளவும் மார்க் பண்ணும்போது ப்ளவுஸோட மிட் பாயிண்ட்டு நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ நம்ம எந்த இடத்துலையுமே மெஷர்மெண்ட் டேப் வந்து யூஸ் பண்ணலை, வெறும் அளவு ப்ளவுஸ் மட்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் போதும். அந்த அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு தான் நம்ம இப்போ கட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நெக்கில் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிரெத்து வந்திருக்கு அப்படின்றத மார்க் பண்ணோம் பார்த்திங்களா? அந்த மார்க்குக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளியே நான் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். பா நெக்கு கேட்டிருந்தாங்க, வெளியே தள்ளியே பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டு எங்கெங்கெல்லாம் நம்ம மார்க் பண்ணமோ ஆம்கோல் ஜாயின் பண்ணிட்டேன், ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல் மார்க்கிங்கும் கீழே ஹிப் ரவுண்டு மார்க்கிங்கும் ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அலோன்ஸ்க்கு வந்து ஒன்றரை இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல் நம்ம வரையணும்ல, இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் வச்சுக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கேல் வச்சுட்டிங்கன்னா ரெண்டு கோட்லேயுமே அந்த ஸ்கேல் வந்து டச் ஆகிருக்கணும். ஸோ அழகாக ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க மார்க்கிங் பண்ண வேண்டியது. ஸோ இது பா நெக்குன்றதுனால அழகாக நம்ம பா நெக்கு பிரெத்து மட்டும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பா நெக்கு வரைஞ்சி கட் பண்ண வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஷோல்டர் பகுதி கிட்ட வரும்போது நீங்கள் பிரெத்து எடுக்கக்கூடாது, பிரேஸ் வந்து வெளியே தெரியும். நம்ம வே வியர் பண்ணும்போது பிரேஸ் வந்து நம்மளுக்கு வெளியே தெரிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ பிரெத்து பார்த்திங்கன்னா நீங்கள் கீழுக்கு தான் எடுக்கணும். இந்த பானைக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி நம்ம மார்க் பண்ணமோ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்கில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சஸ் உள்ளே பாருங்கள், அழகாக நான் வந்து ஷேப்பு கரெக்டாக அந்த பானைக்கு ஷேப்பு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ மேலே ஷோல்டரில் வந்து பிரெத் எடுக்கக்கூடாது, கீழே உள்ளுக்கு தான் நம்ம பிரெத் எடுக்கணும். மேலே ஷோல்டரில் நீங்கள் பிரெத் எடுத்திங்கன்னா பிரேஸ் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைடு மார்க் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் வந்து நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஸ்லீவ் மார்க் பண்ணும்போது நம்ம சைடு வந்து ஃபுல் க்ளோஸ் கிளாத் இருக்கணும். ஆப்போசிட் சைட் பகுதி வந்து ஒரு க்ளோஸ் ஒரு ஓப்பன் அந்த மாதிரி தான் கிளாத்தை நீங்கள் விரித்து வச்சுருக்கணும். ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு வந்து ஏற்றத்தாழ்வு கட் பண்ணிவிடுங்க. Then next பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் வந்து அடித்து தான் திருப்ப போகிறோம். ஸோ ஒரு முக்கால் inches to half inches marking மட்டும் விட்டால் போதும். கீழே வந்து ஸ்லீவை அடித்து திருப்புறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சஸ் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டு ஸ்லீவ் வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொக்கி பகுதியிலேருந்து வர ஸ்லீவை வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கீழே வந்து ஸ்லீவோட ரவுண்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. தென் ஷோல்டர் பார்த்திங்கன்னா தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சஸ் மேலேயும், ஆம்கோல் பகுதியில் வந்து தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சஸ் மேலேயும், சைடில் வந்து ரெடி அளவும். இவ்வளோதாங்க மார்க்கிங். மார்க் பண்ணிவிட்டு அழகாக நீங்கள் வந்து கையிலேயே இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கலாம். தென் உள் வளைவு பார்த்திங்கன்னா எப்படி ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்க வேண்டியது தான். ஆம்கோல்லையும் இதை மார்க் பண்ணலாம், பட் கையில் வந்து ஈஸியாக உங்களுக்கு வரும். அப்படி இல்லை எனக்கு கையில் வந்து அந்த வளைவுகள் வராது அப்படின்னு சொல்கிறவங்க ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எப்படி ஸ்லீவ் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ணலான்றதை நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதோடைய வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன். இப்போது ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் சைடில் ரெடி அளவில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்கு நம்ம ஒரு முக்கால் இன்ச்சஸ் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. ரெண்டு அர்க்காத் முடித்து ஸ்லீவ் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம், ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். நடு பகுதியை தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறன்றதை பாருங்கள். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் நான் ஃப்ரண்ட்டு போட்டிருக்கேன். எப்படி மார்க் பண்ணலாம் அப்படின்றத ஃப்ரண்ட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது கீழே கிளாத் இருக்கும், நம்ம பட்டிக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இல்லை நான் இந்த மாதிரி வேலை போடுறேன் அப்படின்றது இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் பாருங்கள் பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் தான் நான் போடுவேன். அப்போ தான் எனக்கு வந்து கீழே பட்டிக்கு வந்து கிளாத் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். சேம் டைம் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வந்து கிளாத் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அது ஸ்லீவுக்கு எதனா ஜாயின் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அந்த கிளாத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பேக் பீஸில் என்ன மார்க்கிங் இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், என்ன இருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆம்கோல் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மார்க்கிங் பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ கூட நீங்கள் அகைன் ஒரு பாக்ஸ் போடணும். போடும்போது தான் அந்த உள் வளைவு வந்து நம்ம எடுக்கணும். பாருங்கள், நடுவில் ஒரு டாட் வச்சு ஆம்கோல் அகைன் வந்து ஒரு உள் வளைவு எடுக்கணும். இந்த உள் வளைவு எடுக்கும் போது தான் ஸ்லீவு கிட்ட வந்து சுருக்கங்கள் வந்து நம்மளுக்கு வராது. நெக்ஸ்ட்டு டிப்ஸு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் வந்து வெளியே தள்ளி ஒரு மார்க் பண்ணணும். ரைட் ஹேண்ட் சைடில் மார்க் பண்ணது பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கும், இந்த ஆம்கோல் பகுதியில் வர மார்க்கிங் பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் பகுதியில் நம்ம ஒரு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த டாட்டுக்காக ஆஃப் இன்ச்சஸ் இடம் விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய அளவு ப்ளவுஸில் கொக்கி பகுதியில் வர நெக்கு எடுத்துக்கோங்க, ஐப்பட்டி பகுதியில் வர நெக்கு எடுத்துக்கோங்க. ஆஃப் இன்ச்சஸ் கிளாத்து கீழே தள்ளி வச்சுட்டு நெக்கு என்ன ஷேப்பு எவ்வளோ பிரெத் இருக்குது அப்படின்றத மட்டும் மூணு டாட் மட்டும் நான் மார்க் வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து டைமண்ட் ஷேப்பு தான் நம்ம எடுக்க போகிறேன். எப்படி மார்க் பண்ணுறது பண்ணுறன்றதை பாருங்கள். ஸோ நான் டாட் வச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதை அப்படியே வந்து கீழே நெக்கோட பிரெத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டும் பா நெக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் அப்படியே இதை விட்டுட்டு கட் பண்ணிடலாம். பட் ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் பா நெக் போடும்போது கொஞ்சம் ஆக்வர்டாக ஓப்பனாக தெரியும். ஸோ அந்த மாதிரியான கஷ்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சில பேருக்கு அன்ஈஸியாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் இதை பார்த்திங்கன்னா டைமண்ட் நெக்காக அப்படியே கர்வ் எடுத்துக்கிறேன். இந்த கர்வ் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு சைடில் நம்மளுக்கு அசிங்கமாக தெரியாது. ஸோ ஃப்ரண்ட்டு நெக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஷோல்டர் ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ கொக்கி பகுதியிலேருந்து வர அந்த ஃப்ரண்ட்டு ஷேப் எப்படிலாம் நம்ம மார்க் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடித்து எடுத்துட்டு இந்த மாதிரி ஷோல்டரில் நடு பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு சும்மா ரேண்டமாக ஸ்ட்ரெயிட் லைனாக நான் போட்டுக்கிறேன். ஏன்னா அதில் தான் நம்ம கிளாத் வைக்கணும்னு. மேலே பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த மெயின் டாட்டு நம்ம பிடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அங்கே ஒரு மார்க்கிங்கும் அதுக்கு கீழே ஆஃப் இன்ச்சஸ் தள்ளி ஒரு மார்க்கிங்கும். இந்த ஷேப்பு மார்க் பண்ணும்போது கொக்கி பகுதியிலேருந்து வர ரைட் ஹேண்ட் சைடு ஷேப்பு தான் நம்ம எடுத்து மார்க் பண்ணணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன் நம்ம அதுக்கு போட்டுட்டோமா, போட்டுட்டு நெக்கு ஷேப்லேருந்து ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு பட்டியும் ஃப்ரண்ட்டு ஷேப்பும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மார்க்கிங்கும், கொக்கி பகுதியில் ஒரு டாட் பிடிக்கிறோம்ல அதுக்கு ஒரு மார்க்கிங்கும், பட்டியும் ஃப்ரண்ட்டு ஷேப்பும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ், ரெண்டு ஆஃப் இன்ச்சஸ் மார்க் பண்ணணும், அவ்வளோதான். தென் ஆம்கோல் பகுதியில் வந்து ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு பட்டியும் ஃப்ரண்ட்டு ஷேப்பும் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சஸ் கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டரில் வந்து ஏன் ஆஃப் இன்ச்சஸ் விட்டுருக்கேன் அப்படின்னா ஷோல்டரும் நம்ம இந்த பீஸும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக ஆஃப் இன்ச்சஸ் தேவைப்படலை. ஸோ அதுக்காக தான் அந்த ஆஃப் இன்ச்சஸ் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொக்கி பகுதியில் அந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பு, அந்த மெயின் டாட்டு என்ன மாதிரியான டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா ரெடி அளவு, அந்த ரெடி அளவுலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், ஒன்றரை இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன், அகைன் ஒரு ஒன்றரை இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் இருந்தது. ஸோ ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் என்னுடைய அளவு ப்ளவுஸில் இருந்தது. அதாவது கொக்கி பகுதியிலேருந்து வர மெயின் டாட்டுக்கும் கொக்கி பகுதிக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சஸ், ஹைட்டும் ரெண்டே முக்கால் இன்ச்சஸ், மெயின் டாட்டுடைய பிரெத்து ஒன்றரை இன்ச்சஸ். ஸோ நடு டாட்டை மையப்பகுதியாக வச்சு நம்ம சைடில் ரெண்டு சைட்லேயும் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் ஷேப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிளியராக கிடச்சிருக்குன்றதை பாருங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். கொக்கி பகுதியிலேருந்து மெயின் டாட்டுடைய பிரெத்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த மெயின் டாட்டுடைய பிரெத்து, அந்த மடித்து தைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதோடைய பிரெத்து எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது, ஒன்றரை இன்ச்சஸ் இருக்குது. அதோடைய ஹைட்டு எவ்வளோ இருக்குது, ரெண்டே முக்கால் இன்ச்சஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் மார்க் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணால் ஸ்டிச் பண்ணாலே போதும். கண்டிப்பாக ஒரு பொட்டிக் ஸ்டைலில் நம்ம வந்து நம்மளாலேயும் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்றத மட்டும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரியலை அப்படின்னாலே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ அப்போ தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எந்த இடத்துல புரியலை அப்படின்றத கிளியர் பண்ண முடியும். இல்லை எனக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு மெத்தடு உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்போது ஃப்ரண்ட்டு ஷேப் நம்ம என்ன இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டோம். கீழே பட்டி பிரெத்து எவ்வளோ இருக்கோ அதை அப்படியே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் ஒரு டிப்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து சைடில் எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதை தான் நம்ம பட்டியாக கன்வெர்ட் பண்ண போகிறோம். இந்த பட்டி கீழே இருக்க அந்த ஷேப்பை வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு இந்த மாதிரி குடஞ்சி எடுத்துக்குங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் இதுக்காக தனியாக வந்து பட்டி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே போதுமானது தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த பட்டியில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இது எதுக்காகன்றதை சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஷேப் இந்த மாதிரி நம்ம வச்சிடுறோமா, இப்படி தான் நீங்கள் பட்டி வந்து ஜாயின் பண்ணணும் கரெக்டாக. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிகினர்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி மாற்றி வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. சைடு ஜாயினிங் பக்கம் அந்த ஷேப் போகிற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடும், ஸ்டிச்சிங் மேலே இருக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டே கம்மியாயிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து க நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ நான் பண்ண தப்பு வந்து நீங்கள் பண்ணக்கூடாது, அந்த ஸ்ட்ரகிளை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால சின்ன சின்ன விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி வந்து சிங்கிள் லேயர் வந்து கரெக்டாக இருக்காது, டபுள் லேயர் கொடுக்கணும். அப்போ தான் ஹிப்பு கிட்ட வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வியர் பண்ண கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த ஹிப்பு கிட்ட அந்த பட்டி வந்து சுருண்டுக்கும். அந்த சுருண்டிட்டு வரும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. ஸோ ரெண்டு லேயராக வந்து நம்ம கிளாத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதனால தான் நான் வந்து கிளாத்து இந்த மாதிரியான ஷேப்பில் போடுறது. பாருங்கள், நம்மளுக்கு சைடில் எவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு பாருங்கள். இந்த கிளாத்தெல்லாம் நம்ம ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு க ஸ்டிச் பண்ணிக்கலாம். தென் ஸ்லீவில் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு லேயர் ஆஃப் பட்டி நான் கட் பண்ணிட்டேன். மீந்த லைனிங் கிளாத்தே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு ஸ்லீவுக்கும் ஜாயிண்ட் அடிக்க போகிறோம். இப்போது மெயின் கிளாத்தை வந்து லைனிங் கிளாத் போட்டு கட் பண்ணிடலாம். எப்படி கட் பண்ணுறன்றதை பாருங்கள். பாருங்கள், இந்த கரைப்பகுதியை வந்து கரெக்டாக இந்த மாதிரி பிடிச்சு வச்சுக்குங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைனை பார்க்கக்கூடாது. டிசைன் வந்து எப்படி வேணால் மாற்றி கொடுத்துருக்கலாம். பட் நீங்கள் கரைப்பகுதியை கரெக்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சதுக்கப்புறம் லைனிங் கிளாத்து பேக் பேக் பார்ட்டுடைய லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி போட்டுக்குங்க. போட்டுட்டு கட் பண்ணும் போது சுற்றி வர ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணணும். பாருங்கள், ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து சுற்றி வர எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். இப்போது பேக் பார்ட் நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த பேக் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம் அந்த நெக் பகுதியும் நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து மீறும், சைடு ஜாயினிங் அந்த பகுதியிலையும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத்து மீறும். அதை வந்து கொஞ்சம்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் பகுதியில் வந்து ஸ்லீவுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா. ஒரே ஒரு ஃபோல்டு தான் பண்ணியிருக்கேன், நல்லா பார்த்துக்குங்க. ஒரே ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணதுனால ஸ்லீவை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேவா? ஃபுல் ஓப்பன் பண்ணி ஸ்லீவ் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மேலே கரெக்டாக எந்த பிளேஸில் செட் ஆகணும் அப்படின்றத நான் பார்த்து செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் மெயினான விஷயம் பாருங்கள், நான் ரைட் ஹேண்ட் சைடு பகுதியில் லைனிங் கிளாத்தை ஆரம்பித்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு பகுதியில் ஃபுல்லாகவே லைனிங் மெயின் கிளாத் வந்து ஜாயிண்ட் அடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். ஏன்னா ஒரு சைடு ஜாயிண்ட் அடித்தா நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, ரெண்டு சைடும் நம்ம ஜாயிண்ட் அடிக்கும் போது நம்மளுக்கு நேரம் அதிகமாக செலவாகும். நம்ம எங்கே எந்த பக்கம் ஜாயிண்ட் அடிக்கிறோமோ அந்த பகுதியை வந்து பேக் சைடு வர மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். இப்போது ஃப்ரண்ட்டு பேக் பேக்கு ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணிட்டோம்.
இப்போ ஃப்ரண்ட்டு ஷேப்பு எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ பேக் சைட் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேல் பகுதியில் அழகாக இந்த மாதிரி கிளாத்தை வச்சு ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுற்றி வர ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்க மாதிரி விட்டுக்குங்க. இப்போது ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா மீந்த கிளாத்து இவ்வளோ தான். இதை வந்து நான் பட்டிக்கு எடுத்துக்கிறேன். பாருங்கள், பட்டிக்கு இதை அழகாக அப்படியே எடுத்துக்கிறேன். ஸோ இதில் எப்படி நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறேன்றதே தெரியல. ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா, நம்ம பேக் பார்ட் கட் பண்ணோம்ல, பேக் பார்ட் கட் பண்ணதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் கொஞ்சம் கிளாத்து விட்டுருக்கோம் பாருங்கள், அது மட்டும்தான் இருக்குது எக்ஸ்ட்ரா கிளாத்து. ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் கூட கிளாத்து மீறலை. ஏன்னா எந்த இடத்துலையுமே நான் ஜாயிண்ட் அடித்து ஸ்டிச் பண்ணலை. ஓகேவா? பட்டி கூட பாருங்கள், நான் எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் அடித்து ஸ்டிச் பண்ணலை. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கட்டிங்கோட ஸ்டிச்சிங் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப thanks.